முதலாம் புவனேகபாகுவால் நிறைய கடைகள் இருக்குது, நிறைய கடையில் போட்டிருக்காங்க. மின்குமிழ் அலங்காரத்தோட வேறு லெவலில் காட்சி அளிக்குது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நல்லூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் என்னென்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நிறைய கடைகள் இருக்குது, நிறைய கடையில் போட்டிருக்காங்க. முதல் தரிசனத்தை முடிச்சுட்டு வருவோம், அதுக்கு பிறகு கடைகள் பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்க்கவே தெரியுது, ஏராளமான பக்தர் கூட்டம் இங்கே வந்திருக்காங்க. எவ்வளோ கூட்டம் வந்து பாருங்க. முன்பக்கம் பார்க்கவே செம்மையாக இருக்குது. இந்த நல்லூர் கோயில் ஆரியர்களால் கட்டப்பட்டிருக்கு. அதாவது முதலாம் புவனேகபாகுவால் கட்டப்பட்டிருக்குன்னு யாழ்ப்பாண வைபவ மாலையில் ஒரு பதிவு இருக்கு. இந்தியாவில் அறுபடை வீடு எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி இலங்கையில் இந்த நல்லூர் ஃபேமஸான ஒரு கோயில். ஆவணி மாசத்துல தான் தேர் திருவிழா இடம்பெறும். உண்மையிலேயே இந்த நல்லூர் முருகன் கோயிலால் யாழ்ப்பாணத்துக்கே பெருமை தான். இப்போ முருகப்பெருமான் கோயிலுக்குள்ள வாரார். மின்குமிழ் அலங்காரத்தோட வேறு லெவலில் காட்சி அளிக்குது நல்லூர் முருகன் கோயில். திருவிழா காலங்களில் இந்த கோயில் மண்ணில் தங்கம் கிடைக்குமெண்டுவாங்க. நானும் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களும் என்ன மாதிரி தங்கத்தை தேடி கொண்டிருக்காங்க போல இருக்கு. இந்த கோபுரத்தை தூரண்டு பார்க்குறதுக்கும் கிட்ட வந்து பார்க்குறதுக்கும் செம்மையாக இருந்தது, நல்ல பிரமிப்பாகவே இருந்தது. இப்படி எங்கால கடத்தொகுதிகளுக்கு போய் கொண்டிருக்கோம்.
இதில் நிறைய டாய்ஸ் இருக்குது, விளையாட்டு பொருட்கள் இருக்குது. இந்த கடையில் செருப்பு, ஷூ ஐட்டம் இருக்குது. கூடுதலான கடையில் ஃபேன்சி ஐட்டம் தான் இருக்குது. இங்கால சுண்டல் வண்டியிலும் ரெண்டு பஜ்ஜி கடை இருக்குது. இப்போ நாங்கள் லிங்கத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உள்ள சம கூட்டம், இடம் கிடைக்குமோ தெரியல, உள்ளே போய் தான் பார்க்கணும். லிங்கனுக்குள்ள சம கூட்டம். ஒரு மாதிரி போன வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன்சி ஐட்டமும் பிளாஸ்டிக் ஐட்டம் தான் இந்த இடத்துல கூடவா இருக்குது. நல்ல ஒரு டாய்ஸ் கடை, நிறைய விளையாட்டு பொருட்கள் இதில் இருக்குது. இங்கால உடுப்பு கடை, உடுப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு துணிக்கடை. இங்கால ஃபுல்லாகவே விளையாட்டு சாமான் தான் கூட இருந்தது. ஒன்று ரெண்டு உடுப்பு கடையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. சின்ன வயசில் விழுந்தடிச்சு இந்த இனிப்பு கடையில் லைனில் நின்றுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிப்பு சாப்பிட்ற எண்ணமே இல்லை. இதுக்குள்ளே நிறைய கடைகள் இருக்குது. கண்ணை கவர்ற மாதிரி தான் இனிப்புகளெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அதிகமாக ஃபேன்சி ஐட்டமும் டாய்ஸும் தான் கூட இருந்தது. ஆனால் எல்லா கடையிலையும் விலை குறைவுன்னு சொல்ல இயலாது. நீங்கள் எதுவும் வாங்குறதா இருந்தால் தேவையை பொறுத்து வாங்குங்க, இல்லாட்டி விலையை பார்த்து வாங்குங்க. இந்த இடத்துல ஸ்மார்ட் வாட்சஸ் இருக்குது. ஒரிஜினல் இல்லை, எல்லாம் டூப்ளிகேட் தான்.
அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க, அம்மா வாங்க, கிட்ட வந்து பாருங்க. இந்த கடைக்கு எந்த பொருத்தாலும் ஐம்பது ரூபா.
வேண்டியது ஐம்பது ரூபா. வாங்க இந்த கடை.
அப்படியே கடையில் பார்த்துட்டு நாங்கள் பர்கருக்கு வந்துட்டோம். நேரமாச்சு தான், ஆனாலும் இன்னும் கூட்டம் குறையலை. இப்போ நாங்கள் பார்க்கிங் கிட்ட வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.